தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு பதட்டமான சூழலுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் சற்று நேரத்தில் அவங்க வந்து அடித்து இழுத்து செல்லப்படுகிறார்களா, இல்லை என்றால் அமைதியாக கைது செய்யப்பட்டு போறாங்களா, அந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் பதட்டமாவே இருக்கு. இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்திருந்தோம், இருந்தாலும் அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுது. அநேகமாக போக்குவரத்து நெரிசல்லாம் போனதற்கு பிறகு அந்த மாதிரி காவல்துறையினுடைய அடக்குமுறைகள் நடக்கும்னு என்று எதிர்பார்க்கப்படுது. இது போக இங்கிட்டு மதுரை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா மேயர் வந்து கிட்டத்தட்ட ராஜினாமா செஞ்சிருவாங்க அப்படிங்கிற நிலைக்கு அந்த வரி விதிப்பு முறைகேடு நூத்தி ஐம்பது கோடிக்கான அந்த வழக்கு, அது சம்பந்தமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. வரி விதிப்பு முறைகேடுல நூத்தி ஐம்பது கோடி அப்படின்னா சும்மா இல்லைங்க. மண்டல தலைவர்கள் எல்லா பேருமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. அப்ப வாக்களித்த மக்களுடைய நிலை என்னன்னு பாருங்க. இப்ப மதுரை மாநகராட்சியில மண்டல தலைவர்கள் இல்ல, ஐந்து மண்டலம் இருக்கு, மண்டல தலைவர்கள் இல்ல, யாருமே இல்லை, எல்லாமே ராஜினாமா. அப்ப வாக்களித்த மக்கள்லாம் கேனையே கிறுக்கு பயலான்னு நமக்கு ஒண்ணும் புரியல. இப்ப இந்த விஷயம் எதனால வெளியே வந்துச்சு அப்படின்னா, தினேஷ்குமார் அப்படிங்கிற ஆணையாளர் தான் இதை வெளியே கொண்டு வர்றாரு. அதுவும் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, மத்திய இணையதள குற்றப்பிரிவுல கொண்டு போய் இதை கொண்டு போய் தொடர்பு படுத்திட்டார். இல்லைனாக்கா இதை ஒண்ணுமில்லாம மூடி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இப்ப மேயர் இந்திராணியுடைய கணவர் பொன் வசந்த் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்காரு. எப்பயும் போல நெஞ்சுவலி, சுகர் ஏறிடுச்சு, பிபி ஏறிடுச்சுன்னு மருத்துவமனையில பத்திரமா வச்சிருக்கிறாங்க. அது எப்பயும் நடக்கிற விஷயம் தானே. இப்ப தினேஷ்குமார் ஆணையாளர் செய்த அந்த விஷயம் இன்னைக்கு இதை தவிர்க்க முடியாத ஒரு சூழலுக்கு போயிருச்சு. இந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் வந்து நினைவுக்கு வருது. ஐயா சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்தப்ப இந்த கிரானைட் முறையீடுகளை எல்லாம் ஆன்லைன்ல ஏத்தி விட்டு போயிட்டார். இல்லைனாக்கா அதையும் தூக்கி போட்டு மூடி இருப்பாங்க. அதற்கு இணையான வேலையை தான் இப்ப தினேஷ்குமாரும் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. இதுல எங்க குற்றம் நடந்திருக்குது அப்படின்னா, இந்த துணை ஆணையாளர்கள், உதவி பொறியாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்குன்னு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். அந்த ஐடியும் பாஸ்வேர்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு கீழே இந்த பணியை எளிதாக செய்யறதுக்காக என்ன மாதிரி போடுவாங்க, நாமினல் மஸ்டர் ரூல், அதாவது தற்காலிக பணியாளர்கள். அந்த தற்காலிக பணியாளர்கள் என்ன பண்ணிடுறதுன்னா இந்த ஐடி பாஸ்வேர்டை எல்லாம் கொடுத்துறது. இப்ப இது என்ன நடந்திருக்குதுன்னா, துணை ஆணையாளர்களும் உதவி பொறியாளர்களும் சேர்ந்துதான் இதை செஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் இப்ப அது எதை நோக்கி போகுதுன்னா, இந்த தற்காலிக ஊழியர்கிட்ட தான் நாங்க ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோம், எங்களுடைய ஒப்புதலே இல்லாம அவங்களே இதை செஞ்சுட்டாங்க, இந்த முறைகளை அவங்க தான் செஞ்சுட்டாங்க, நாங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஆனாலும் இதுல வந்து சட்டத்தின்படி பார்த்தோம்னா, சட்ட விதியின்படி பார்த்தோம்னா, அந்த குற்றத்தை வேற யாரோ செய்திருந்தாலும் ஆனால் துணை ஆணையாளரும் உதவி பொறியாளரும் தான் இதற்கு பொறுப்பேற்க போறாங்க. அதுல எந்த எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வழக்கு எதை நோக்கி போகுதுன்னா அதை நோக்கி போகுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இங்க ஆளுகிற திமுகவே தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு ஒரு மாநகர பதவிகளை மேயர்ல இருந்து மண்டல தலைவர்கள் இருந்து எல்லாத்தையும் வந்து ராஜினாமா செய்ய சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு உள்குத்து இருக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மேயரா இருக்கட்டும், துணை மேயரா இருக்கட்டும், மன்ற தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பிடிஆர் உடைய ஆட்கள். இதுல ரெண்டே ரெண்டு மண்டலங்கள் மட்டும்தான், அதுவும் இன்னும் குறிப்பா சொன்னா ஒரே ஒரு மண்டலம் மட்டும்தான் அமைச்சர் மூர்த்தியினுடைய பங்களிப்பாக வந்திருக்குது. மற்றபடி இந்த தரப்பு, மேயர் தரப்பு, இந்த மண்டல தலைவர்கள் எல்லாருமே வந்து பிடிஆர் உடைய முழு கண்காணிப்புல வந்தவங்க. அப்ப பிடிஆருக்கு ஒரு செக் பாயிண்ட் வைக்கணும், பிடிஆரை அயோக்கியன்னு காட்டணும், பிடிஆர் ஒன்றும் பெரிய வந்து யோக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பிடிஆர்ங்கிற குடும்பத்தை சிதைக்கணும்னா வேற வழியே கிடையாது இதை விட்டுட்டா. ஏன் அப்படின்னா நீங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்க, பிடிஆர் என்ன சொல்றாரோ அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன வேணா பேசலாம், ஆனா பிடிஆர் ஒரு வார்த்தை சொல்றாரு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மதிப்பீடு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த குடும்பம், அந்த அரசியல் பாரம்பரியம் அந்த மாதிரி. இதுவரைக்கும் எந்த விதமான ஊழல் வழக்குகளிலும் அவரோ அவருடைய தந்தையாரோ இதுவரைக்கும் வந்து எந்த விதமான புகாருக்கு கூட அவங்க வரல. அப்படிப்பட்ட ஒருத்தரை எப்படி வந்து கரைபடிய வைக்கலாம், எதுக்காக கரைபடிய வைக்கணும் இன்னொரு கேள்வி இருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரு முப்பத்தி மூணாயிரம் கோடி வருஷத்துக்கு சபரீசனும் உதயநிதியும் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆடியோ லீக் ஒன்று வந்துச்சு இல்லையா? அதை வந்து உடனே வேற ஒரு அமைச்சராக இருந்தா இன்னைக்கு நடந்திருக்கிறது வேற. சம்பந்தப்பட்டவர் பி டி தியாகராஜன்கிறதுனால ஒன்றும் செய்ய முடியல. அந்த வன்மம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்கனால முடிஞ்சது நிதி அமைச்சர்ல இருந்து தூக்கி வேற ஒரு இலாக்கால தூக்கி போட்டாங்களே தவிர மற்றபடி அவரை ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனால் உடனடியாகவும் செய்ய வேண்டாம், அப்ப மெதுவா செய்வோம்னா ஆட்சி முடிகிறதுக்குள்ள பிடிஆர் ஏதாவது செய்யணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, உதயநிதிக்கு நாளைக்கு எதிர்காலத்துல பிடிஆர் ஒரு சவாலா இருப்பாரு. அப்ப அந்த லைனை கிளியர் பண்ணணும். எப்படி துரைமுருகன், எப்படி பொன்முடி, இவங்களை எல்லாம் வந்து எப்படி வந்து மூத்த தலைவர்களை எல்லாம் வந்து தட்டி விடுறோமோ அதுபோல பிடிஆரையும் தட்டி வைக்கணும்னா இதை விட்டா வேற வழி இல்லை. இவங்க தேடி தேடி பார்த்ததுல இதுதான் கிடைச்சிருக்கு. நம்ம நினைக்கலாம் பிடிஆர் சிபாரிசு செய்தவர்கள் மேயர்கள், துணை மேயர்கள், மண்டல தலைவர்கள்ங்கிறதுனால அவரை எப்படி ஃப்ரேம் பண்ண முடியும்னு. கிட்டத்தட்ட உச்சபட்சமா அவங்க நெருங்கிறது பிடிஆரை இவ்வளவுதான் நெருங்க முடியுது. இந்த இடத்தை வச்சு இனி இந்த மேயரும் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா அது வந்து பிடிஆருக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமா திமுக கருதுது, பிடிஆர் உடைய பின்னடைவாக திமுக கருதுது. அதனாலதான் இன்றைக்கு இந்த மாநகராட்சி, மதுரை மாநகராட்சியில நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பு முறைகேடு நூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிற பிரச்சனை இதைத்தான் சொல்ல வருது. இதை அடுத்து இங்கிட்டு சென்னைக்கு வந்தோம் அப்படின்னா அங்க சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் உச்சத்தை தொற்றுக்குன்னு கூட சொல்லலாம். இப்ப இங்க என்ன பிரச்சனை வருதுன்னா, ஏற்கனவே இருந்தது, இப்ப மதுரையிலும் கூட அவங்க விட்டு வைக்கல. மதுரையில அவர்லேண்ட் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் தான் இங்கேயும் வந்து அந்த தூய்மை பணியாளர்களை வந்து எடுத்திருக்கிறாங்க, தனியார் மயமாக்கி அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இங்க அந்த மாதிரியான போராட்டங்கள் நடக்கல. ஆனால் சென்னை மாநகராட்சியில ராம்கி என்கின்ற அந்த நிறுவனத்திற்கு மாநகராட்சி ஒப்பந்தம் கொடுக்குது. அப்ப ஏன் அங்க மட்டும் இந்த பிரச்சனை வந்திருக்குதுன்னா, சம்பளத்தை குறைக்கிறான். இப்ப ஏற்கனவே ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தூய்மை பணியாளர் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சம்பளம் அப்படின்னா அது எட்டாயிரமாக குறைந்து பதினாறாயிரம் வாங்கிக்கிறான். என்னைக்குமே பதினாறாயிரமா இருந்த ஒரு ஊதியம் இருபத்தி நாலாயிரமா மாறுதுன்னா அது வளர்ச்சி. அது நீ வந்து தன்னுடைய மாநகராட்சி ஊழியர்கள் மீது நீ கொண்ட அக்கறைன்னு வச்சுக்கலாம். ஆனா ராம்கிங்கிற தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்த காரணத்திற்காக தூய்மை பணியாளர்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் குறைந்த சம்பளம் நீங்க கொடுப்பீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. இப்ப எல்லாத்தையும் தனியார் கொடுத்துடுறீங்க. எல்லாமே இப்ப அவர்லேண்டு மதுரை கொடுத்தாச்சு, ராம்கியை வந்து ராம்கிக்கு வந்து சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியை கொடுத்தாச்சு. இப்படி எல்லாத்தையுமே நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா புதுசா வந்து அதிகாரிகளை போடுறது இல்லை. அதுக்கு பதிலாக தற்காலிக ஊழியருங்கிற பேர்ல எல்லாரையும் போட்டு கையில வச்சுட்டு அவங்களை எதையும் பேச விடாம வச்சுக்கிறது. இப்படியே பண்ணா மாநகர தந்தைக்கு என்னதான் வேலை? மதுரை மதுரை மாநகராட்சியா இருக்கட்டும், சென்னை மாநகராட்சியா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அப்ப என்னதான் வேலை? அப்ப வேலையே கிடையாது. அப்ப உங்க வேலை என்னன்னா, மதுரை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்களை கொண்டு போய் அவர்லாண்டில் கொண்டு போய் சேர்க்கிற தரகர் வேலையும், சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை கொண்டு போய் ராம்கிங்கிற நிறுவனத்துல கொண்டு போய் இணைக்கிற அந்த தரகர் வேலையும் பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு இந்த மாநகராட்சி, இந்த மாநகராட்சி மேயர், இந்த மாநகராட்சி இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்ப டாஸ்மாக் அது மாதிரி பண்றீங்களா? ஆனால் டாஸ்மாக மட்டும் அரசே நேரடியாக நடத்தும், வேற வழியே கிடையாது. அப்ப இந்த அரசு எதற்கான அரசு, யாருக்கான அரசுன்னு பாருங்க. குடிக்கிற சாராயத்தை தான் நேரடியாக வந்து அதை பார்த்துக்கும். ஆனா இந்த மாநகராட்சி, இந்த தூய்மை பணியாளர்கள் வரப்ப அதை வந்து தரகர் வேலை பார்த்து தனியார் மயம் ஆக்கிறது. இந்த நிலை எப்படிப்பட்ட ஒரு கொரோனா மாதிரி சமயத்துல எப்படி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்த்தாங்கன்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டாம். அவ்வளவு பெரிய தன் உயிரை பணயம் வைத்து பார்த்தாங்க. இது போல தனியாருக்கு நீங்க கொடுத்ததற்கு பிறகு அப்படி ஒரு சூழல் வருமானால், இல்லை என்றால் அது போல வேற ஒரு சூழல் வருமானால் அது நடக்குமா, அப்படி வந்துருவாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்ப என்ன சொல்ல வர்றீங்கன்னா, குப்பையை கூட எடுத்து போடக்கூடிய அந்த நிர்வாகத்தை கூட பார்க்க திறனற்ற மேயர், துணை மேயர், மாநகராட்சி அதிகாரிகள், மண்டல தலைவர்கள் அப்படிங்கிறத தான் இந்த அரசு வெட்ட வெளிச்சமா சொல்ல வருது. எப்பயுமே எதிர்கட்சியாக இருக்கும்போது செய்வேன் அப்படின்னு சொல்லுகிற எந்த அரசியல் கட்சியா வேணா இருக்கட்டும், அது அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் தானே மாறி மாறி ஆண்டிருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது செய்வேன்னு சொன்னதை சொன்ன அவர்களே நாளைக்கு ஆளுங்கட்சியா வரும்போது செய்யாமல் போகிற அந்த கேள்விக்கு பதிலை மக்களிடத்துல தான் விடணும். எப்படியோ சென்னையில இந்த தூய்மை பணியாளர்களுக்கு என்ன ஒரு பாதகமான செயல் அப்படின்னா, மாநகராட்சி விதி நூத்தி ஐம்பத்தி ரெண்டின் படி இந்த போராட்டம் நீர்த்து போக செய்வதற்கான விதியாக சொல்லப்படுகிறது. அந்த விதியை முறியடித்து எப்படி தூய்மை பணியாளர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்னு. இருந்தாலும் இன்றைய நிலை பதட்டமான சூழலாக இருந்தாலும் மேலதிக செய்திகளையுடன் நான் மீண்டும் இது சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தூய்மை பணியாளர்கள் பக்கம் நாம மட்டும் இல்ல, நடிகர்கள் நடிகைகள் கூட இப்ப வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர்கள் கூட சொல்லிட முடியாது, நடிகைகள் வந்து இறங்கியிருக்கிறாங்க. அம்பிகா வந்திருக்கிறாங்க. எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. எந்த போராட்டத்திற்கும் எந்த அரசியலுக்குள்ளும் வராத திரைப்பட நடிகை அம்பிகா அவர்கள் இன்றைக்கு அந்த தூய்மை பணியாளர்கள் நேர்ல போய் அவங்க கொடுக்கிற பேட்டியெல்லாம் பார்த்தா சொல்லி கொடுத்து பேசுற மாதிரி தெரியல, திடீர்னு வந்து எதையோ ஒண்ணு செய்யணும்னு பேசுற மாதிரி தெரியல. அவ்வளவு நேர்த்தியாக உள்ளார்ந்து அவங்க மனசுல இவங்களை பத்தி என்ன வச்சிருக்கிறாங்களோ அதை பேசுறாங்க. பாடகி சின்மயி போயிருக்கிறாங்க. இப்ப மத்தியானத்திற்கு மேல நண்பகலுக்கு பிறகு வழக்கறிஞர்ல சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழக்கறிஞர்கள் இங்க போய் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. மற்ற இதர கலைக்கல்லூரிகளும் இதற்கு ஆதரவு கொடுக்கிறாங்கிறப்ப இந்த போராட்டம் கிட்டத்தட்ட மெரினா புரட்சியை போன்று வரும் என்பதில் எந்த சந்தேகமும் ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.